ஆன்மீக அன்பர்களே வணக்கங்கள். மீனராசி அன்பர்களுக்கான ஆடி மாத பலன் இந்த குரோதி வருஷம் இருக்கின்ற ஆடி மாத பலன் மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் பலன் பார்த்திங்கன்னா 17/7/2024 16/8/2024 வரையான பலன்கள். இந்த ஆடி மாதத்தில் வந்து ஆடி 4ஆம் தேதி பார்த்திங்கன்னா 20/7/2024 புதன் பகவான் வந்து தன்னுடைய வக்கர தசையை ஆரம்பிக்கிறார். ஆடி 16ஆம் தேதி 1/8/2024 சுக்கிர பகவான் வந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். ஆடி 28ஆம் தேதி 13/8/2024 புதன் வந்து கொஞ்சம் வக்ர திசை நிவர்த்தி அடைகின்றார். அந்த மாதத்தில் புதனுடைய வக்ரம் ஆரம்பித்து வக்ரம் நிவர்த்தி படைக்கிற ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது உங்களுக்கு. அதே மாதிரி ஆடி அமாவாசைன்னு பார்த்திங்கன்னா ஆடி 19ஆம் தேதி 4/8/2024 ஆடி அமாவாசை முன்னோருக்கு தர்ப்பணம் பண்ணுங்கள். அந்த தர்ப்பணத்தின் மூலம் முன்னோடைய ஆசீர்வாதங்களை பெறுங்க. முடிஞ்ச அந்த திருக்காஞ்சி ராமேஸ்வரம் திருச்சி அம்மா மண்டபம் போல் போய் தர்ப்பணம் கொடுங்க. இல்லைன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கிற நீர்நிலையில் போய்ட்டு தர்ப்பணம் கொடுத்து முன்னோடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். இந்த மீனராசியில் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 4 பாதங்கள், ரேவதி 4 பாதங்கள், இந்த 3 நட்சத்திரம் அடங்கிய மீனராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா ஏழு சனியுடைய ஆரம்ப கட்டத்தில் மீனராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. நீங்கள் ஏழு சனியுடைய ஆரம்ப நிலையில் இருக்கீங்க. இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா சுக்கிரனும் செவ்வாய் மட்டுமே உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கார். உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு உட்பட எல்லா கிரகமும் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலம் இல்லாமல் தான் இருக்கிறாங்க. அதனால் குரு பகவானால் உங்களுக்கு எந்தவித நன்மையும் செய்ய முடியாத இருக்கார். அதே மாதிரி சுக்கிரனும் பார்த்திங்கன்னா கொடுத்த நிறைவுலாம் செய்வார். என்ன தேவை சில விஷயங்களை கொடுத்து நிறைவு பண்ணக்கூடிய நிலையில் தான் இருக்கின்றார். உங்களுக்கு வருமானம் கொஞ்சம் ஒரு சீராக இருக்க போது உங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் அந்யோன்யம் சில நகரக்கூடிய கணவன் மனைவிக்குள்ளே குழந்தை மத்தியில் ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் பிரகாசமாக இருக்குது. உங்களுக்கு வீண் செலவுகள் எதிர்பார்க்காத சில வீண் செலவு வரும். அந்த வீண் செலவால் பணம் விரயமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எதிர்காலத்தில் பற்றி கொஞ்சம் கற்பனையான கவலை, அப்படியான இப்படியான ஒரு கற்பனையான கவலைகள்லாம் தோங்கக்கூடிய காலமாகவும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் அதை மனசில் இருக்கிற விஷயங்களை உங்களால் சொல்ல முடியாத அளவுக்கு சில அழுத்தங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்களுக்கு கொஞ்சம் பார்த்துங்க. உங்களுக்கு செவ்வாய் கொஞ்சம் அனுகூலமாக இருப்பதால் கொஞ்சம் சிலருக்கு வந்து சொந்த வீடு, மனை வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு யோகம் இருந்தால் கண்டிப்பாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி திசையில் வாங்குகின்ற அசையா சொத்துக்கள் காலத்துக்கும் அழியாமல் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு தன்மை பெற்றது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. உடல்நிலையில் கொஞ்சம் ஆரோக்கியமாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. எதிர்பாராத சில பண வரவுகளும் வராத செய்ய அந்த பண வரவுகளை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக இந்த உத்தியோகத்தோட அன்பர்கள் பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த சனி பகவான் வந்து இந்த விரயஸ்தானத்துக்கு தான் பார்த்தா கொஞ்சம் பணியில் வந்து சுமைகள் அதிகரிக்க தான் செய்யும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போது உங்களுடைய மேலதிகாரிலாம் உங்களுக்கு அந்தளவுக்கு ஒத்துழைப்புலாம் கொடுக்க மாட்டாங்க, பார்த்துங்க. பொறுப்புகள் அதிகமாகும். ஆனால் உங்களுடைய பணி ஏற்றத்தாழ்வு இருக்கும். அதே மாதிரி ஊதிய ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு அமையப்போகுது. புதுசாக ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் இதை விட ஒரு நல்ல வேலையான்னு முயற்சி பண்ணுங்கள். இதை விட்டுட்டு போய் அந்த வேலையை பரவாயில்ல நினைக்கிற நிலையை ஏற்படக்கூடிய காலகட்டம் இருக்கிறதால கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்கள் வேறு வேலைக்கு போவது. வெளிநாட்டில் கொஞ்சம் வேலை பார்த்தவங்களாம் மீண்டும் தனது தாயகத்துக்கு வரக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குது. மீனராசி அன்பர்களுக்கு சில பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். அதையும் நீங்கள் இந்த மாதம் நீங்கள் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட போது கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நிறைய பிரச்சனை உங்களால் சால்வ் பண்ண முடியும். அதனால் மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது, அமைதியாக இருப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? தொழில் மற்றும் வியாபாரம் என்பது பார்த்திங்கன்னா மிக கடுமையான கொஞ்சம் போட்டிலாம் இருக்கும். அந்த போட்டியை நீங்கள் சமாளிக்க வேண்டிய நிலை ஏற்பட போகுது. அந்த போட்டியின் காரணமாக உங்களுடைய உற்பத்தி பண்ண பொருட்களை குறைந்த லாபத்துக்கு குறைந்த விலைக்கு விற்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகுது. உங்களுடைய ஆர்டர்லாம் சில ஆர்டர் வந்து அந்த ஆர்டர்லாம் கேன்சல் பண்ணக்கூடிய வாய்ப்பும், ஆர்டர் வருவதே கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைப்போது. உங்களுக்கு இது வரைக்கும் ஏற்கனவே பண்ண பொருளுக்கான பணம் வசூலாவதிலும் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் கண்டிப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுடைய கூட்டாளிகளே உங்களுக்கு எதிராக இருக்கலாம். அதனால் கொஞ்சம் ஒரு விஷயத்தையும் கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. புதிய முதலீடு தயவுசெய்து தவிர்த்துடுங்க. இருக்கின்ற தொழிலே கொஞ்சம் நஷ்டமாகாமல் பார்த்துங்க. புதிய முதலீடு செய்வது, அதிக முதலீடு செய்வது நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் கடுமையான பிரச்சனை இருக்கும். அதனால் அதிகமாக பணம் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் கஷ்டப்படலாம். அதனால் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. யாருக்கும் ஜாமீன் கைது போடாதீங்க, யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க. இது மாதிரி விஷயங்களை நீங்கள் ஒதுங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. பாக்கியெல்லாம் வசூலில் கொஞ்சம் கொஞ்சம் வசூலாகும். ஆனால் பிரச்சனை வந்தால் அந்த பாக்கியில் நீங்கள் வசூல் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. லாபத்தை தக்க வைத்துக்கொள்வது பெரும்பாலாக இருக்க போகுது. பார்த்துங்க. சந்தைகள்லாம் அடிக்கடி மாறதால் உடைய பொருட்களுடைய மதிப்பும் ஏற்ற இறக்கத்தோட போகும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய பிரச்சனை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பார்த்தா இந்த ஏழை சனியினுடைய பிடியுள்ள மாணவர்களுக்கு கொஞ்சம் வித்தியாக்காரனாகிய புதனும் மாதம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் கொஞ்சம் எவ்வளோ பாடுபட்டு நீங்கள் படித்தாலும் கொஞ்சம் படிப்புக்கேற்ற மார்க் வருமானம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் முயற்சி பண்ணுங்கள். முயற்சியோட இகழ்ச்சி அடையார். அதுக்கேற்ற ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா குருவோட வீடு இருந்தாலும் குரு எந்த கிட்ட செய்ய மாட்டார். ஆனால் சனியுடைய தாக்கங்கள் இருந்தாலும் குரு வந்து சில விஷயங்களை அமைதியாக இருந்தாகணும், ஒன்றும் பண்ண மாட்டார். பார்த்துங்க. தேவையற்ற மாணவர்களுடைய பழக்க வழக்கங்களை ஃப்ரெண்ட்ஷிப்பை குறைச்சிக்கங்க. கண் விழித்து படிக்கிறதையும் கொஞ்சம் உடல்நிலையை பாதிக்காத அளவு பார்த்துக்கொள்ளுங்க. கல்வியில் கொஞ்சம் முன்னேற்றம் பாதிக்கப்படுகிற நிலையில் தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்குது சிறப்பு. இந்த விவசாய அன்புக்கு பொதுவாக பார்த்தா செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இருவரும் உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்காங்க. அதனால் இந்த கிரகங்களால் கொஞ்சம் விவசாயத்தில் கொஞ்சம் ஆதிக்கம் இருக்கிறதால கொஞ்சம் விளைச்சலில் கொஞ்சம் உங்களுக்கு ஆதாயம் ஏற்பட போகுது. விளைச்சலில் கொஞ்சம் திருப்திகரம் வருமானம் ஏற்பட போகுது. ஏழரை சனியால் வயல் பணியில் கொஞ்சம் கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உழைச்சிக்கேற்ற ஒரு விவசாயம் நல்லாயிருக்கும், ஆனால் கடின உழைப்பே போடக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. இரவு நேரத்தில் பார்த்து போங்க, பார்த்து வாங்க. பொதுவாக பெண்களுக்கு பார்த்தா இந்த நீங்கள் இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உடல்நலம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சக்திக்கு மீறி உழைப்பெல்லாம் போடணும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பாதிப்பான ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. நல்லா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உறவுகிட்ட கொஞ்சம் ரொம்ப நெருங்கி பழகுவதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. என்ன கொஞ்சம் வச்சுங்க. நீங்கள் திருமணத்துக்கு காத்த பெண்கள்லாம் வரணும் அமைதியில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக தான் அமையுது. அதனால் மன அமைதியும் நடாது அலைன்ஸ் வந்து முடியலையே மன அமைதியும் பாதிக்கக்கூடிய காலகட்டமாக தான் அமைய போகுது. எல்லாம் குறிப்பிட்ட கொஞ்சம் நாள் தான், அதுக்கப்புறம் எல்லாமே காலப்போக்கில் சரியாயிடும். அதுக்காக ரொம்ப வருத்தப்படாதீங்க. இந்த ஏழரை சனி காலத்தில் என்ன பார்த்தீங்கன்னா இரவு நாள் கொஞ்சம் வாகனம் ஓட்டுவதையும் வெளில தனியாக செல்வதையும் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. உங்களுக்கு சனிக்கிழமை அருகில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சால் திருநாளில் போய்ட்டு வாங்க. ஒரு விஷயம் போயிட்டு வரதான் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் சனியுடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய அது சந்திராசிரமம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 26 சந்திராசிரமம். இந்த சந்திராசிரம தினங்களில் முக்கியமான இருப்பதை தவிர்த்துடுங்க. மற்றபடி ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக முன்னெச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. அது விவசாய அன்பர்கள் மட்டும் நல்லா இருக்குது. மற்றபடி தொழில் சார்ந்த அன்பர்களுக்கு, பணி சார்ந்த அன்பர்களுக்கு, கல்வி, பெண்மணிக்கு எல்லாமே கொஞ்சம் கவனத்தோடு முன்னெச்சரிக்கை இருக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. கவனமாக இருங்க. இறைவனுடைய வழிபாட்டோட உங்களுடைய பணியை தொடங்க வெற்றி கிடைக்கும். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.